அனைவருக்கும் வணக்கம். இது கலாம் Tuition Center வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார் பகுதி. இதில் நாம் தக்கர்கள் வரலாறு ஆ. வரதராசன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எபிசோட் நம்பர் 3 பார்க்கலாம். தாமஸ் பெரி என்பவர் இட்டாவா மாவட்ட நீதிபதியாகவும் சட்டம் ஒழுங்கு நிர்வாக அதிகாரியாகவும் 1808ஆம் ஆண்டு பதவியேற்றார். அவர் பதவியில் அமர்ந்த சமயத்தில்தான் ஆக்ரா நகருக்கும் மணிப்பூரி நகருக்கும் இடையே நெடுஞ்சாலை ஓரமுள்ள விவசாய கிணறுகளில் 67 மனித உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அடுத்த வருடத்திலேயே முதல் 3 மாதத்திலே மறுபடியும் அதே போல இட்டாவா அருகிலே 11 உடல்கள் கிடந்தன. பொதுமக்கள் அச்சத்தின் உச்சநிலைக்கு சென்றனர். இது தக்கர்களின் வேலை என்று பேசிக்கொண்டனர். தாமஸ் பெரி அந்த சடலங்கள் குறித்த தனது விசாரணையை தொடங்கினார். அந்த வழக்கின் போது நகரின் முக்கிய பிரமுகர்கள், ஜமீன்தார்கள் என அனைவரையும் வரவழைத்து விசாரணை செய்த பின் தாமஸ் பெரி ஒரு தீர்மானத்துக்கு வந்தார். தக்கர்கள் காடுகளிலிருந்து கொலை செய்யும் காட்டுமிராண்டிகள் அல்ல, அந்தந்த பிராந்தியங்களில் ஜமீன்தார்களுடைய பாதுகாப்பில் எங்கோ இருக்கிறார்கள் என்னும் முடிவுக்கு வந்தார். இந்த கொடூரமான கொலைக்கார தக்கிகளை பற்றி தகவல் தருபவர்களுக்கு 1000 ரூபாய் சன்மானம் தரப்படும் என்று அறிவித்தார். அந்த நாளில் 1000 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. மாஜிஸ்ட்ரேட் தாமஸ் பெரியின் கட்டளைப்படி போலீசார் மிக துரிதமாக செயல்பட்டு தங்களது கடுமையான நடவடிக்கைகள் விசாரணைக்கு பிறகு ஷிகோஹாபாத் நகர் அருகே சந்தேகப்பட்ட 8 பேரை தக்கர்கள் என்று கைது செய்தனர். போலீஸ் அதிகாரிகளின் கடுமையான விசாரணையில் 8 பேரில் ஒரு இளம் வயது வாலிபன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு அப்ரூவராக மாறி மன்னிப்பு கோரினான். அவன் பெயர் குலாம் உசேன், வயது 16. 6 மாதங்களாக அந்த கூட்டத்துடன் இருப்பதாகவும் அவர்களுக்கும் தனக்கும் எந்த உறவும் இல்லை என்றும் சொன்னான். மாஜிஸ்ட்ரேட் தாமஸ் பெரி குலாம் ஹுசேனுக்கு அவன் கேட்டபடி மன்னிப்பு வழங்க சம்மதித்தார். எல்லா விவரங்களையும் எதையும் மறைக்காமல் சொல்ல சொன்னார். குலாம் ஹுசேன் அவர் முன்னிலையில் வாக்குமூலம் அளித்தான். நான் மிகவும் சிறிய பையனாக இருந்தபோது என் அப்பா மற்றும் சிற்றப்பாவுடன் குதிரைகளை விற்க சென்றோம். வழியில் தக்கர்கள் கூட்டத்தில் எப்படியோ சிக்கிக்கொண்டோம். அப்பா சிற்றப்பா இருவரையும் கொன்ற தக்கிகளில் ஒருவன் என்னை அவனது வீட்டுக்கு கொண்டு சென்றான். அங்கே நான் வளர்ந்தேன். அவன் இறந்த பின் அனாதையான நான் பழைய நட்பின் காரணமாக ஒரு தக்கியால் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடன் இணைந்தேன் என்றான். அவர்களுடன் கொள்ளையடிக்க சென்றிருக்கிறாயா?
ஆம், ஒரே ஒரு முறை மட்டும் அவர்களுடன் கொள்ளைக்கு சென்று வந்தேன். எனக்கு தெரிந்தவரை இட்டாவா நகரை சுற்றி சுமார் 1500 தக்கர்கள் உள்ளனர். அவர்களுடன் லக்னோ, டெல்லி, ஜெய்ப்பூர், பண்டல்கண்ட் எல்லாம் சென்று வந்தேன். மனிதர்களை கொல்ல அவர்கள் சணல் கயிறு, நரம்பு கயிறெல்லாம் வைத்துக் கொள்வதில்லை. அந்த மாதிரியான கயிறுகள் அவர்களை காட்டிக் கொடுத்துவிடும் என்பதால் உபயோகிப்பதில்லை. அதற்கு பதிலாக துணியாலான நீளமான கைக்குட்டையை முறுக்கி அதனை வைத்துக்கொண்டே மனிதர்களை தீர்த்து கட்டி விடுவார்கள் என்று கூறியதுடன் ஒரு மனிதனை பின்புறம் இருந்து நீல முறுக்கு துணியால் எப்படி கொல்வார்கள் என்று நடித்தும் காட்டினான். மாஜிஸ்ட்ரேட் மற்றும் சட்டம் ஒழுங்கு நிர்வாக அதிகாரியான தாமஸ் பெர்ரி அந்த பையனை நம்பிவிட்டார். அவன் சொன்னதின் பேரில் குற்றப்பத்திரிகையும் தயாராகிவிட்டது. மொத்தம் 70 பேர் தக்கர்கள் என்ற பெயரில் கைது செய்யப்பட்டனர். தவிர விசாரணை வலயத்திற்குள் ஜமீன்தார்களும் வந்துவிட்டனர். அப்படி இருந்தும் எந்த பயனும் இல்லை. தக்கர்களை பற்றிய முழு விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. அவர்கள் எங்கோ மலைக்காடுகளில் பதுங்கியிருந்து இருளில் திடீரென பயணிகளை தாக்குபவர்கள் என்றுதான் எல்லோரும் கற்பனை செய்திருந்தனர். ஆனால் விசாரணை அதிகாரியும் மாஜிஸ்ட்ரேட்டுமான தாமஸ் ஃபெர்ரி அப்படி கருதவில்லை. பணத்தாசை பிடித்த ஜமீன்தார்கள் தான் தக்கர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு அடைக்கலம் தந்து ஊர் எல்லையில் எங்கேயோ மறைவாக இருக்க வைத்துள்ளனர் என்று கருதினார். 1810 நவம்பர் மாதம் முதல் நாள் புதிதாக கைது செய்யப்பட்ட 4 தக்கிகள் மற்றும் அப்ரூவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட குலாம் ஹுசேன் அனைவரும் மாவட்ட நீதிபதி புரூக்ஸ் அவர்கள் முன் ஆஜர்படுத்தப்பட்டனர். புனித குர்ஆன் மீது ஆணையிட்டு குலாம் ஹுசேன் வாக்குமூலம் தந்தான். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். என் வயது நான் முன்ன சொன்னபடி 16 அல்ல, 20. என் பெயரும் குலாம் ஹுசேன் அல்ல. எனது உண்மையான பெயர் குலாம் ரப்சூல். சையது வழியில் ராம்பூரில் பிறந்தேன். எனது தந்தையார் சிற்றப்பாவுடன் நானும் குதிரைகளை அழைத்து கொண்டு குதிரை வியாபாரத்துக்கு சென்றோம். அப்போது என் வயது 6. வழியில் வழிப்போக்கர்கள் போல எங்களுடன் இணைந்த தக்கிகள் நீண்ட துணி போல உள்ளதை முறுக்கி கழுத்தில் வீசி என் தந்தை சிற்றப்பா அனைவரையும் கொன்றனர். ஒரு தக்கி என்னை எடுத்துச் சென்று அவன் வீட்டில் வளர்த்தான். நான் அவர்களுடன் 4 முறை பயணங்களுக்கு சென்று வந்தேன். அதில் ஒரு பயணத்தில் மட்டும் மொத்தம் 95 பேர்களை அவர்கள் கொன்றார்கள் என்று கூறியவன் கடைசி விசாரணையில் மீண்டும் மாற்றி பேசினான். ஐயா, என் பெயர் குலாம் ஹுசேன் தான். வயதும் 16 தான். குரான் மீது சத்தியம் செய்து இப்படி சொல்ல சொல்லி என்னை கைது செய்த சஹோபாத் நகர் போலீஸ் அதிகாரி கட்டளையிட்டதால் நான் இப்படி பொய் பேசினேன். இது போல சொன்னால் எனக்கு பரிசு தந்து விடுதலையும் வாங்கி தருவதாக அந்த போலீஸ் அதிகாரிகள் கூறினார் என்றார். மாவட்ட நீதிபதி கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். குர்ஆன் மீது சத்தியமிட்டு இத்தனை முறை மாற்றி மாற்றி பேசுகிறாயா என சீறி விசாரணை அதிகாரியும் மாஜிஸ்ட்ரேட்டுமான தாமஸ் பெர்ரியை அழைத்து குற்றம் சாட்டப்பட்ட நால்வரையும் விடுவிக்க ஆணையிட்டு மாற்றி மாற்றி வாக்குமூலம் அளித்த குலாம் ஹுசேனையும் அப்படி அவனை பொய் சொல்ல வைத்த போலீஸ் அதிகாரியும் நிஜாமத் அதாலத் என்னும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பி வைத்தார். சுப்ரீம் கோர்ட் விசாரணையில் தாமஸ் பெர்ரியின் தக்கர்கள் குறித்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் சரியான சாட்சிகள் இல்லாததால் அவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். இப்படியாக முதல் தக்கர்கள் வழக்கு புஸ்வானமாகி விடுதலையில் முடிந்தது. இதனால் தாமஸ் பெர்ரியின் கைது நடவடிக்கை விமர்சனத்துக்குள்ளானது.
ஜட்ஜ் புரூக்ஸ் கடைசியாக ஒரு அறிக்கை விட்டார். தக்கர்கள் கொடூரமானவர்களே என்றாலும் தக்கர்கள் என்ற பெயரில் விசாரணையின்றி 162 பேர்களை தாமஸ் பெர்ரி காவலில் வைத்திருப்பது சரியல்ல என்று கூறினார். அந்த 162 பேர்களை கைது செய்து சிறையில் வைத்திருப்பதுதான் பொதுமக்களுக்கு பெரும் பாதுகாப்பு, இல்லையென்றால் அவர்கள் தினமும் 20 கொலைகள் செய்திருப்பார்கள் என்று பதில் கூறினார் தாமஸ் பெர்ரி. இது இப்படி இருக்க கோவிந்தாக்கள் என்பவர்கள் புதிதாக முளைத்தனர். கிழக்கிந்திய அரசு கீழ்மட்டத்தில் போலீசுக்கு தகவல் தருவதற்காக கூலி கொடுத்து ஆட்களை நியமித்திருந்தது. அவர்கள் கோவிந்தாக்கள் என்று அழைக்கப்பட்டனர். விபச்சார விடுதிகள், கல் சாராய கடைகள், சராய் எனப்படும் பயணிகள் தங்குமிடம் என்று பலவிதமான ஆட்கள் புழங்கும் இடங்களில் கோவிந்தாக்கள் பரவலாக காணப்பட்டனர். 1808ஆம் வருடம் கொல்கத்தாவின் அருகே உள்ள ஹூக்ளி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு மாபெரும் கொள்ளை ஆட்சியர்களை திகைக்க வைத்தது. தொடர்ந்து கேட்கலாம். இது கலாம் Tuition Center வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார் பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். நன்றி.